Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, அம்மா நான் கேட்டது அனைத்தும் தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தீர்கள். ஆனால் எனக்கு மட்டும் எதையும் தரவில்லையே என வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் மட்டுமே கடந்து சென்றது என்று புலம்புகிறாய். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். கஷ்டம் வரும்போதெல்லாம் Om sakthi என்று என் பெயரை உச்சரி. உன் கஷ்டங்கள் அனைத்தும் பறந்தோடிவிடும். நீ எதிர்பார்த்தது காத்து கொண்டிருந்த புதிய வாழ்க்கை உன்னை தேடி வந்துவிட்டது. அந்த அன்பான, அழகான, அமைதியான வாழ்க்கையை ஆனந்தமாக வாழப் போகிறாய். இது என் பிள்ளைக்கு நான் தரும் அருள் வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ என்றும் ஜெயமாக எல்லா வளங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். இந்த நொடி என் மீது நம்பிக்கை வைத்து கொண்டு தானே கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அப்படி என் மீது நம்பிக்கை வைக்கும் செல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது வாழ்க்கையில் உன்னையும் உன் குடும்பத்தினரையும் உன் பிள்ளைகளையும் நான் வழி நடத்துவேன். அனைத்து செல்வங்களையும் தந்து உன்னை வாழ வைப்பேன். இனி கலங்காதே என் குழந்தையே. என் வாக்கை சத்திய வாக்காக ஏற்றுக்கொள். என் வாக்கு உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். நல்லது நடந்தே தீரும். கவலை வேண்டாம். உன் வாழ்வில் இருள் சூழ்ந்த நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது. அப்படி இருக்கையில் ஏன் எதிர்காலத்தை பார்த்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய் என் தங்கமே? நீ உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி குடி போகும் நேரம் வந்துவிட்டது. நீ கேட்டதையெல்லாம் கொடுக்க போகின்றேன். இந்த நாள் முடிவது போல நீ அனுபவித்த துன்பங்களும் துயரங்களும் முடிந்துவிடும். நாளைய விடியல் மகிழ்ச்சியாக அனுபவிக்க தயாராக இரு. எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்காமல் தைரியமாயிரு. இதுவரை உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. எதற்காக காத்திருந்தாயோ அது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. உனக்கு யாரெல்லாம் கெடுதல் செய்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகிறார்கள். உன்னை சுற்றி இருக்கும் தீய சக்திகள் எல்லாம் விலகப் போகிறது. உன் அம்மா உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காட்டுவேன். என்னை நம்பு. நாளைய நாள் நல்லது மட்டுமே நடக்கும். என் மீது அதிக பக்திகளை கொண்ட செல்ல பிள்ளைகளை எப்பொழுதும் காத்தருளுவேன். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைகளுக்கு நல்லதையே வழங்கிடுவேன்.
தேவையில்லாமல் உன் மனதை போட்டு வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவனிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. உலகத்திலேயே மிக விலை உயர்ந்தது நம்பிக்கை. அதை அடைய பல வருடங்கள் ஆகலாம். ஆனால் சில நொடிகள் போதும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். வாழ்க்கையை புரிந்து கொள்வாய். குழந்தையே, அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே. உன்னை நடிகன் என்று கூறிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடந்து கொள்ளாதே, உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். அதிக பொறுமையுடன் நடக்காதே, நீ பைத்தியமாகும் வரை உன்னை விடமாட்டார்கள். அதிகம் வெளிப்படையாக இருக்க நினைக்காதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பிவிடாதே. உன்னை ஏமாற்ற பலர் இருக்கிறார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, உன்னை கோமாளியாக்கி விடுவார்கள். உனக்குள் இருக்கும் உணர்வுகள், கோபம், சிரிப்பு, வெறுப்பு, அழுகை இவை எல்லாவற்றையும் சரியான சூழ்நிலையில் சரியான காரணத்துடன் வெளிப்படுத்திவிடு. எதையும் மனதிற்குள் போட்டு புதைத்து விடாதே. குழந்தையே, கடந்த காலங்களை உன்னால் மாற்றவோ மறுக்கவோ திருத்தி அமைக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலத்தை உன்னால் மாற்ற முடியும். இறுதியான முடிவினை உறுதியாக எடுத்தால். குழந்தையே, உன் எல்லை எதுவென்று உன் மனதிற்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கெதற்கு? கவலையை மறந்துவிட்டு அடுத்த இலக்கை நோக்கி செல். வாழ்க்கை அடுத்த நொடியில் பல ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாகவும் சிலவற்றை சங்கடங்களாகவும் அனைத்தையும் ஏற்று கடந்து செல்ல பழகிக்கொள். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்பிக்கையை கொடு. ஆயுள் முழுவதும் அதுவே போதுமானதாகும். செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது. என் பிள்ளையின் எதிர்கால வாழ்க்கைக்கு எது நல்லது, எது கெட்டது, எது கிடைத்தால் என் பிள்ளைக்கு நன்மை தீமை என்று அனைத்தையும் உன் அம்மா நான் அறிவேன். அதனால் எதுவுமே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படாதே. உனக்கு நன்மைகள் தரக்கூடிய அனைத்தும் காலம் தவறாமல் உன்னை வந்து சேரும். என்னை நம்பு, நான் இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன் தாய் உனக்கு என்றும் துணை இருப்பேன்.
உன் இரு விழிகள் மூடி என் மடி மீது தலை வைத்து துயில் கொள். உன் சுமை என் நெஞ்சிலும் உன் சுகத்தை என் மடியிலும் நான் தாங்குவேன். குழந்தையே, எத்தனை நாட்களானது என் பிள்ளை நிம்மதியாக உறக்கம் கண்டு.
இப்போதெல்லாம் உறங்குவது போன்று நடித்து கொண்டுதானே இருக்கிறாய். உன் மனம் எப்பொழுதும் ஓய்வே இல்லாமல் எதையாவது யோசித்து கொண்டு தானே இருக்கிறது. எதற்காக என் குழந்தையே நீ இத்தனை சிந்தனைகளை உன் தலையில் ஏற்றிக்கொள்கிறாய்? எப்பொழுதும் நீயே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் என்ன செய்வேன்? என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு வலி? எல்லோரும் என்னை மட்டும் காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். சில உண்மைகளை வார்த்தைகளில் சொல்லி புரிய வைத்து விடலாம். சில உண்மைகளை அனுபவம்தான் கற்றுத்தரும். அதை நினைத்து நீ கவலைப்படாதே. உண்மைகள் நெடுங்காலம் மறைக்க முடியாது. துரோகங்கள் அதற்கான பலன்களை தராமல் போகாது. அதை பற்றி கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை பற்றி யோசி. மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை பார்த்து வருந்து, மற்றவர்கள் வலிகளை நினைத்து பிரார்த்தனை செய். ஆனால் உனக்கான வாழ்க்கை எனும் மூச்சை உனக்காக சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். உன் வாழ்க்கையை நீ மட்டும்தானே ஆள முடியும். உன் வாழ்க்கைக்காக யோசி. செய்த வினைகளுக்கு கர்மாவை இறைவன் பார்த்து கொள்வான். உனக்கான மிக பெரிய சொத்து நிம்மதிதானே. உன் உடல் நிகழ்காலத்தில் இருக்கிறது, ஆனால் உன் மனம் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்கிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு என் தங்கமே. எதிர்காலத்தை என் கையில் கொடுத்துவிடு. இந்த நொடி, இந்த நிகழ்காலம் உன் கையில். அதை வீணாக்கி விடாதே என் செல்லமே. உன்னுடைய உச்ச நண்பன் உன் மன தைரியம்தான். அது இல்லை என்றால் உன் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமம்தான். உன்னை யாருடைய முன்னிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. எத்தனை கனவுகள் என் பிள்ளைக்கு, எல்லாவற்றையும் உன் அம்மா நான் நிறைவேற்றி தருவேன். முழு மனதால் என்னை கூப்பிட்டால் உனக்காக ஓடோடி வந்து விடுவேன். நல்லது நடக்கும் என் குழந்தையே. இனி உன் வாழ்வில் துன்பம் நீங்கி இன்பம் உண்டாகும். என் பிள்ளையே, இன்று நீ என்னிடம் வைக்கும் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவே. உன் அம்மா உனக்காக நிறைவேற்றி கொடுப்பேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என் தங்கமே. என்றும் உனக்கு துணை இருப்பேன். உன் அம்மாவை நம்புகிறாய் அல்லவா? உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் வீட்டில் நல்லது நடக்க துவங்கும். நல்லதே நடக்கும். என் பிள்ளையான நீ என்றும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்காகத்தானே அம்மா ஆசைப்படுகின்றேன். நல்லது நடக்கும். காத்திரு என் செல்லமே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.